தேவேந்திரன், 26 ஜூலையில் நமக்கு ஃபர்ஸ்ட் பட்ஜெட், ஜூன் அல்லது ஜூலை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் விலை நீ நினைக்காத அளவுக்கு ஏறும், ஏறப்போகுது.
பால் விலை ஏறது, பஸ் விலை,
எல்லாம் ஏறப்போகுது, எல்லாம் ஏறப்போகுது.
யார் வந்தாலும்.
யார் வந்தாலும் இது படுகொலை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
100 நாள் வேலை திட்டத்தை ஊற்றி மூடிவிட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல 100 நாள் வேலை திட்டத்துக்கு மூடு விழா கண்டுவிட்டது modi அரசு. 100 நாள்லேருந்து 125 நாள்ன்றது ஊரை ஏமாத்துற வேலை. இது மாநில அரசுகளுக்கு 40% அந்த பணத்தை அவங்க தான் கொடுக்கணுன்ட்டாங்க. ரெண்டாவது, எந்தெந்த ஸ்கீமு, எந்தெந்த வேலை வாய்ப்பு எந்தெந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணணுன்ற பவர்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. பட்டினி சாவுகள் சில கோடிகளை தொடாமல் போனதுக்கு காரணம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அது பிஜேபியோட கண்ணை வந்து டே ஒன்லேருந்தே உறுத்தி கொண்டு இருந்தது. இந்த 100 நாள்லேருந்து 125 நாள்ன்றது சும்மா ஊரை ஏமாத்துற வேலை. அது வந்து உனக்கு வேலையாக இருந்தால் தானே அதை ஏற்றுறது. ரெண்டாவது வந்து பல நாள்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைச்சிடுறாங்க. 1,40,000 கோடி ரூபாய் வந்து ஆண்டுதோறும் அதற்கு செலவிடப்பட்டது. இன்ஃபேக்ட் வந்து நம்முடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து அது 1% தான். அதை கூட இந்த அரசாங்கத்தால் செலவு பண்ண முடியலன்றது மிக மிக மோசமான ஒரு முடிவு. இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
என்ன மாதிரியான
கிராமப்புற வறுமையின் அளவு ரொம்ப அதிகரிக்கும். மாநிலங்கள்கிட்ட பணமே கிடையாது. எல்லா மாநிலமும் இன்னைக்கு கிட்டத்தட்ட திவால். அது ஒரு பக்கம் இவங்க இலவசங்களை அள்ளி விடுறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி இது ஆண்டுதோறும் தமிழகத்திற்கு 4000 கோடி ரூபாய் கூடுதல் நிதி சுமையை உண்டாக்கும். உங்ககிட்ட எங்க இருக்கு பணம் அதை சொல்லுங்க. இப்போ வரப்போகுது பொங்கலுக்கு 3000 ரூபாய், 5000 ரூபாய், 3000 ரூபாவா, 5000 ரூபாவா? தேவேந்திரன், 26 ஜூலையில் நமக்கு ஃபர்ஸ்ட் பட்ஜெட், ஜூன் அல்லது ஜூலை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் விலை நீ நினைக்காத அளவுக்கு ஏறும், ஏறப்போகுது.
பால் விலை ஏறது, பஸ் விலை,
எல்லாம் ஏறப்போகுது, எல்லாம் ஏறப்போகுது.
யார் வந்தாலும்.
யார் வந்தாலும்.
modi பிரதமரான போது சொன்ன மாதிரி 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியினுடைய அவலமான நிலைக்கு தான் இந்த இது உதாரணங்கிறார். ஒருவேளை இந்த 12 வருஷத்துல ஒரு நல்ல ஆட்சி கொடுத்து கிராமப்புறங்கள்லாம் டெவலப் ஆயிருக்கு, 6000 ரூபாய் நிலத்துக்கு கொடுக்குறாரு, இப்படி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், வேலை வாய்ப்பே பெருகி இருக்கு, கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கு. ஸோ இப்ப இது கொஞ்சம் குறைக்கிறாருன்னு வச்சுக்கோமே.
இந்த திட்டத்தின் மீது பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே எத்தகையதொரு ஆர்வமும் இல்லை. அவர் இதை வெறுக்கிறார் என்பதற்கு 2015 நாடாளுமன்றத்தில் பிரதமர் பேசும்பொழுது living memorial to Congress failures, அதாவது காங்கிரசுடைய தோல்விகளுக்கு வாழும் நினைவு சின்னம்.
இப்ப நான் சரி பண்ணிட்டேன் நிலைமைங்கிறதுனால இது மாத்துறாரு என்னவோ.
அப்புறம் வந்து கடைசி அந்த பெயர் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம், அதுவும் ஒரு காந்தி பெயரை இருட்டடிப்பு செய்யணுன்ற உறுதி பூண்டு இருக்கக்கூடிய modi அரசு எப்படியாவது ரூபா நோட்டு ஒன்றில் தான் காந்தி இருப்பார், மற்றெல்லாம் இருக்க மாட்டார்.
சார், இது
கொஞ்ச நாள் அதையும் மாற்றிடுவான், எழுதி வச்சுக்கோ.
வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் இது காந்தி தேசம்னே பேசுறாங்கல்ல, அப்ப எப்படி காந்தி பேரை எடுக்க முடியும்?
அதாங்க, அது அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. modi அரசாங்கத்தோட பாவங்கள்ல ஒரு மிகப்பெரிய பாவம் 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து கட்டி, இது படுகொலை.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
சார், VBG Ram அப்படின்ற ஒரு புதிய ஸ்கீமுக்கு ஏற்கனவே இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படிங்கிற அந்த ஸ்கீமை மாற்றி இப்படி அமைச்சிருக்காங்க. கூடுதல் நாட்கள்னு சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவரும் ஒப்புதல் அளிச்சிட்டாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் கடுமையான எதிர்ப்புகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை?
சட்டமாயிடுச்சு. நேற்று இரவே இது சட்டமாகிவிட்டது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. 2 நாள்லேயோ ஆண்டு கணக்கில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம குடியரசுத் தலைவர் பல மசோதாக்களின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் 2 நாட்களில் 48 மணி நேரத்தில் அதுக்கு ஒப்புதல் அளித்து சட்டமாகிவிட்டது. 100 நாள் வேலை திட்டத்தை ஊற்றி மூடிவிட்டது. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல் 100 நாள் வேலை திட்டத்துக்கு மூடு விழா கண்டுவிட்டது modi அரசு. 100 நாள்லேருந்து 125 நாள்ன்றது ஊரை ஏமாத்துகிற வேலை இது. ஏன்னா மாநில அரசுகளுக்கு 40% அந்த பணத்தை அவங்க தான் கொடுக்கணுன்ட்டாங்க. ரெண்டாவது, எந்தெந்த ஸ்கீமு, எந்தெந்த வேலை வாய்ப்பு, எந்தெந்த இடத்துல நோட்டிஃபை பண்ணணுன்ற பவரெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. அதை தவிர இந்த இதில் விவசாயத்தை பொறுத்தவரையில் நடவு நடக்கூடிய காலம், அறுவடை காலங்களில் 100 நாள் வேலை திட்டம் செயல்படாதுன்ட்டாங்க. அப்போ பண்ணை அடிமைத்தனத்தை மறைமுகமாக ஊக்குவிக்கிற வேலை. நீ போய் அவன் முதலாளி பண்ணையார் கொடுக்குற வேலைக்கு வேலை செய்யுன்றது அர்த்தம் தான். ஏன்னா இது வந்து காசு கொடுத்தா வரமாட்டேன்றான்றது தான் வழக்கமாக சொன்ன குற்றச்சாட்டு. இந்தியாவோட வறுமையை மிகப்பெரிய அளவில் இந்தியா வறுமையை பெரிய அளவில் தாக்குப்பிடிப்பதற்கு கடந்த 17 ஆண்டுகளில் ரொம்ப உறுதுணையாக இருந்த ஸ்கீம் 2008 சர்வதேச பொருளாதார நெருக்கடியின் போதும், அதை விட முக்கியமாக கொரோனா காலத்தில் பட்டினி சாவுகள் சில கோடிகளை தொடாமல் போனதுக்கு காரணம் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அது பிஜேபியோட கண்ணை வந்து டே ஒன்லேருந்தே உறுத்தி கொண்டு இருந்தது. 2015 14 கவர்மெண்ட் வந்து 15 முதல்ல ரெண்டாவது பட்ஜெட்டை போடும்போது, ரெண்டாவது பட்ஜெட்டும் முதல் பட்ஜெட் 2014 போடும்போது modi சொன்ன வார்த்தை வந்து 60 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியின் அவலத்திற்கு இந்த திட்டம் ஒரு எடுத்துக்காட்டு. 60 வருடங்களுக்கு பிறகும் ஊரக வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துறதுக்கு நமக்கு திட்டம் தேவைப்படுதுன்னா நம்ம வளர்ச்சி அடையலைன்னு ஒரு கருத்தை முன்வைத்தார். அன்றைக்கு அதற்கு வந்து பரவலாக ஆதரவு கூட காணப்பட்டது. ஆனால் கொரோனா காலத்தில் நாம் சந்தித்த அந்த கொடுமைகளின் பொழுது இந்திய அரசோட அதிகாரப்பூர்வ ஃபிகர் கொரோனாவில் சத்தம் 5 லட்சம் பேர். ஆனால் WHO உலக சுகாதார நிறுவனம் மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய கணிப்பின்படி 50 லட்சம் பேர் இந்தியாவில் செத்துருக்காங்க, வறுமை பசியாலையும் கொரோனாவாலையும். அதில் உங்களுக்கு இந்த 100 நாள் திட்டம் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்முடைய நாட்டில் அந்த கொரோனா காலத்தில் வேலை இல்லாமல் பட்டினியால் செத்தவர்கள் எண்ணிக்கை வந்து கோடிகளை தாண்டி இருக்கும். குறைஞ்சது 1 கோடி பேர் அதை செத்துருப்பான்றாங்க. ஆகவே அது ஒரு ஷாக் அப்சர்வராக இருந்த ஸ்கீமு, அதை ஒழிச்சிட்டானுங்க கம்ப்ளீட்டாக, ஊற்றி மூடியாச்சு. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி மூடு விழா வெற்றிகரமாக 100 நாள் வேலை திட்டத்துக்கு மூடு விழா நடத்தி விட்டது. இந்த 100 நாள்லேருந்து 125 நாள்ன்றது சும்மா ஊரை ஏமாத்துற வேலை. அது வந்து உனக்கு வேலையாக இருந்தால் தானே அதை ஏற்றுறது. ரெண்டாவது வந்து பல நாள்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைச்சிடுறாங்க.
கணிசமாக குறைச்சிடுறாங்க. டிமாண்டு தியரியில் வந்து அது வெறுமனே வந்து உங்களுக்கு வந்து விவசாய பணிகள் மட்டும் கிடையாது, சாலைகள் போடுவது, குளங்கள் வெட்டுவது, இந்த மாதிரி எவ்வளவோ பணிகளுக்காக அது பயன்படுத்தப்பட்டது. 1,40,000 கோடி ரூபாய் வந்து ஆண்டுதோறும் அதற்கு செலவிடப்பட்டது. இன்ஃபேக்ட் வந்து நம்முடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து அது 1% தான். அதை கூட இந்த அரசாங்கத்தால் செலவு பண்ண முடியலன்றது மிக மிக மோசமான ஒரு முடிவு. இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் இந்தியாவில் வரும் ஆண்டுகளில் இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
என்ன மாதிரியான?
அதாவது கிராமப்புற வறுமையின் அளவு ரொம்ப அதிகரிக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ நாடுகள் தொழில்மயமாகும் பொழுது வந்து கிராமப்புற வறுமை என்பது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கும். தொழில்துறைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது விவசாயத்துறைக்கு பெரிய அளவில் கொடுக்கப்படாது. அங்கே வந்து ஒரு சுணக்கம் எப்பயுமே காணப்படும். இது வழக்கமாக எல்லா நாடுகள்லையும் உலகம் பூராவே இருக்கிறது தான். அதற்கு போதிய கவனம் கொடுத்து எல்லா நாடுகளாலையும் சரி செய்ய முடியாத பொழுது இத்தகைய திட்டங்கள் தான் வந்து அங்கே ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து அதை காப்பாற்றி இருக்குது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புள்ளி வரும். ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு அந்நிய முதலீடுகள் அதிகமாக ஈர்க்கப்படக்கூடிய மாநிலங்களில் இந்தியா முதல் மாநிலம், இந்தியாவிலே தமிழ்நாடு முதல் மாநிலம்லாம் நம்ம பேசிக்கிறோம், அல்லது முதல் 3-4 மாநிலங்களில் ஒரு மாநிலம் என்று அறியப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் கடந்த 2 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 22, 23, 23, 24 2 நிதியாண்டுகளில் விவசாயம் வந்து நெகட்டிவ் குரோத்தில் இருக்குது. இது பெரிய ஆபத்து. நம்முடைய MIDS Madras Institute of Developmental ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம், டாக்டர் பட்டம் பெற்ற டாக்டர் கலையரசன் அவர் தான் திராவிடியன் மாடல் என்ற புத்தகத்தை விஜயபாஸ்கர் என்ற மற்றொரு அறிஞருடன் சேர்ந்து எழுதியவர். அவருடைய சமீபத்திய ஒரு நீண்ட பேட்டி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் பெரிய அளவில் வந்திருந்தது. அவர் சொல்லுகிறார், தொழில்துறையில் நாடு முன்னேறி, தமிழகம் முன்னேறி கொண்டிருக்கிறது, அந்நிய முதலீடுகள் வந்து குவிகின்றன, எல்லாம் கரெக்டு. ஆனால் விவசாயத்தில் தமிழ்நாடு நெகட்டிவ் குரோத்தில் இருக்குது கடந்த 2 நிதியாண்டுகள். இது நம்முடைய ஹிந்து பத்திரிகையுடைய மூத்த செய்தியாளர் டி ராமகிருஷ்ணன் ஒரு செய்தியாளர் இருக்கிறார். அவரும் இதே கருத்தை தான் சொல்லி எழுதியிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் வந்து, ஏன்னா டி ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஒரு எக்ஸ்பர்ட். அவர் தமிழ்நாட்டோட அக்ரிகல்ச்சர்ஸ் சினாரியோ, பொருளாதாரம், விவசாயம், பொருளாதாரம் போன்றவற்றில் வந்து அவர் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். அவர் கரெக்டாக எழுதுவார். அவரும் இதே தான் பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. வேளாண் துறையில் பின்னடைவை நோக்கி போயிட்டுருக்கு. இந்தியா அடிப்படையில் ஒரு விவசாய நாடு தான். ஸோ வேளாண் துறையில் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அது உறுதிப்படுத்துச்சு. நகர்ப்புற ஏழைகளுக்குமான வேலை வாய்ப்பையும் அது உறுதிப்படுத்துச்சு. 10லேருந்து 15 நாள் ஆண்டுதோறும் மாதத்திற்கு கொடுக்கணுன்றது. நான் இதை மொத்தமாக ஒழிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மாநிலங்களுக்கு 40% நிதி உதவி போடணுன்றது. மாநிலங்கக்கிட்ட பணமே கிடையாது. எல்லா மாநிலமும் இன்றைக்கி கிட்டத்தட்ட திவால். அது ஒரு பக்கம் இவங்க இலவசங்களை அள்ளி விடுறாங்க, இன்னொரு பக்கம் GST மூலமாக எல்லா வருவாய் இனங்களும் மத்திய அரசு எடுத்துடுச்சு. இப்போ நம்முடைய இவர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன மாதிரி இது ஆண்டுதோறும் தமிழகத்திற்கு 4000 கோடி ரூபாய் கூடுதல் நிதி சுமையை உண்டாக்கும்.
உங்ககிட்ட எங்கே இருக்குது பணம் அதை சொல்லுங்கள். எல்லா மாநிலங்களும் இன்றைக்கி கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்கின்றன, அதை மறந்துடாதீங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதுக்கு மாநிலங்களும் ஒரு காரணம், மத்திய அரசு மட்டும் இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். இலவசங்களை அள்ளி விட்டு மாநிலங்கள் வந்து தங்களுடைய கஜானாக்களை தாங்களே சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். இதோ இப்போ வரப்போகுது பொங்கலுக்கு 3000 ரூபாய், 5000 ரூபாய், 3000 ரூபாவா 5000 ரூபாவா?
vijay என்ன சொல்றாருன்னா இலவசம்னு எப்படி சொல்லலான்றாரு.
இல்லை இல்லை, அவர் விடுறாரு, அவர் பக்கம் இருக்கட்டும். இலவசன்றது புரிதலுக்காக நான் சொல்கிறேன். அரசாங்க பணத்தை தான் நீங்கள் கொடுக்குறீங்க, புரிதலுக்காக நான் சொல்கிறேன். விலை இல்லான்னு நீ சொல்லிக்கலாம். இப்போ நீ வந்து பட்ஜெட்டில் பணம் இல்லாமல் உங்கள் கஜானா காலிங்க. இப்போ நீங்கள் போய் வந்து இப்போ பொங்கலுக்கு என்ன பண்ண போகிறாங்க, தமிழ்நாட்டில் 3000 கோடி கொடுக்க போகிறாங்க. குறைஞ்சபட்சம் 3000, 5000 கேட்குறாங்களாம் அதிகாரிகள். வந்து வடிவேலு காமெடியில் வரும்ல பேங்கட்டை, எல்லா அதிகாரியும் ஐஏஎஸ் அதிகாரிங்க எல்லாம் செக்ரட்டேரியட்டில் எடுத்து காமிக்கிறாங்க, ஒன்றும் இல்லைன்றாங்க. அதான் உண்மை. இப்போ வந்து எப்படியாவது பொண்ணை வைக்கிற இடத்துல பூவையாவது வைக்கணும்னு 3000 ரூபாய் 5000 ரூபாய் கேட்குறாங்க ஆட்சியாளர்கள். மந்திரிகள்லாம் கூப்பிட்டு 5000 ரூபாய் கொடுக்கணும் நிர்பந்திக்கிறாங்க, அரிக்கிறாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை. ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தால் தானே கொடுப்பான், வீட்டில் அந்த இடத்துல வந்து கொடுப்பார் ஐஏஎஸ் ஆஃபீஸர். அப்போ 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. 3000 ரூபாய் அரிசி கார்டுக்குன்னா 2 கோடி அரிசி கார்டு இருக்குது,
6000 கோடி.
6000 கோடி. 26 தேவேந்திரன், 26 ஜூலையில் நமக்கு ஃபஸ்ட்டு பட்ஜெட், ஜூன் அல்லது ஜூலை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் கொடூரமான பட்ஜெட்டாக இருக்கும், எழுதி வச்சுக்கோங்க. எல்லா பொருளும் விலை நீ நினைக்காத அளவுக்கு ஏறும், ஏறப்போகுது, எல்லாம் ஏறப்போகுது, எல்லாம் ஏறப்போகுது.
பால் விலை ஏறுறது மஸ்ட்.
மார்க் my words, யார் வந்தாலும், ஸ்டாலின் வந்தாலும், எடப்பாடி வந்தாலும், vijay வந்தாலும், யார் வந்தாலும் ஏறப்போகுது.
யார் வந்தாலும்
கஜானா காலி. இதில் இந்த ஸ்கீமை வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸால் நிறுத்தவும் முடியாது, ஆதரிக்கவும் முடியாது. பெருசாக 4000 கோடி காலப்போக்கில் இந்த ஸ்கீம் வந்து செத்துரும். ஏன்னா மாநிலங்களால் அதை இந்த நிதிச்சுமையை ஏற்க முடியாது. இன்னொன்று, அவன் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல தான் நீ பணத்தை கொடுக்கணும்.
நம்ம காசை ஆனா நீங்க சொல்ற இடத்துல
அவன் இடத்துல கொடுக்கணும். நீ கொடுக்கலன்னா என்ன பண்ணுவா, நீ தான் காரணம்ட்டு போயிடுவாங்க.
நிறுத்திட்டு.
modi அரசு செய்த பாவங்களே பெரிய பாவம் 100 நாள் வேலை திட்டத்தை கில் பண்ணது. இப்போ சட்டமாயிடுச்சு.
ஏன் சார் அதை கொலைன்னு சொல்லணும்?
கொலைங்க, படுகொலைங்க அது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சோனியா காந்தியோட பெருமுயற்சியில் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 ஆண்டுகள் வந்து அது வந்து மிகப்பெரிய, அதாவது வந்து இயற்கையின் விபரீதத்தாலையும் மனிதனுடைய முட்டாள்தனத்தாலையும் வந்து 2 பேரழிவுகளை அது தாங்கி நின்றது. ஒன்று 2008 நிதி நெருக்கடி, அது மனிதனுடைய முட்டாள்தனத்தாலையும் பேராசையாலையும் வந்தது. அது மனிதன் மேன்மேடு. சுனா இது கோவிட்ன்றது வந்து 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய சைக்கிளிக்கல் ஒன்று. அது வந்து அது இயற்கை பேரிடர். 100 ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிப்பட்ட பெருந்தொற்று வரும். நம்ம தலையெழுத்து நம்ம காலகட்டத்தில் வந்து இருக்குது. இது ரெண்டையும் இந்தியா தாக்கு பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்து, குறிப்பாக கோவிடு கோடிக்கணக்கான பேர் நகரங்கள்லேருந்து கிராமங்களுக்கு போனாங்க. ஏன்னா நகரங்களில் வெறிச்சோடி போனதால், மூடினதால் இல்லையா, நடந்தே போனாங்க. வந்தே பாரத் மாதிரி நடந்தே பாரத்னாங்க. நூற்றுக்கணக்கில் இல்லையா, 1000 கிலோமீட்டர் நடந்து போனவங்க ரயில்வே ட்ராக்ல போய் செத்தான் இல்லையா, உங்களுக்கு தெரியும்.
அந்த நேரத்தில் இந்தியாவில் பட்டினி சாவுகள் மிகப்பெரிய அளவில் வராமல் தடுத்தது 100 நாள் வேலை திட்டம். அந்த திட்டத்தை நிறுத்த முடியாமல் தான் MODI கவர்மெண்ட் அப்போ 40,000 கோடி எக்ஸ்ட்ராவாக ரிலீஸ் பண்ண வேண்டிய சூழல் வந்தது. அப்படி ஒரு திட்டம் இருந்தால் தானே 40,000 கோடி ரிலீஸ் பண்ணோம். திட்டத்தையே மூடிடுறேன்.
கூட தான் ஆக்குறாங்க 125 நாள்.
இல்லை, அந்த 5 நாளுன்றது 25 நாளுன்றது ரொம்ப நீங்கள் முக்கியமாக கவனிக்கணுங்க. அது அந்த 25 நாளுன்றது முக்கியம் இல்லை. எந்த மாதிரியான தொழில்கள், அந்த தொழில்களை நீ ஐடென்டிஃபை பண்ணணும். அது மேக்சிமம், அது மேண்டேட்ரி கிடையாது.
ஓகே, இப்ப 100 நாள் உறுதியளிப்பா இருந்தது
100லேருந்து 125 நாள் அதிகபட்சம் அப்படி கிடையாது. அது நான் தான் சொன்னேனே, உனக்கு வந்து இந்த ஸ்கீமுக்கான ஃபண்டிங்கே குறையுதுங்க. ஃபண்டிங் இல்லைன்னும் போது உங்களுக்கு வந்து எப்படி வந்து உங்களுக்கு அந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? ரெண்டாவது வந்து அந்தந்த மாநிலங்கள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி சில திட்டங்களை மாற்றி அமைப்பாங்க, சில திட்டங்களை விரிவுபடுத்துவாங்க, சில திட்டங்களை நிறுத்துவாங்க, சில திட்டங்களை குறைப்பாங்க. அது எல்லாமே முழு கண்ட்ரோல் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு.
சார். ஒருவேளை சார் ஒரு பேச்சுக்கு தான் கேட்குறேன்னு வைங்களேன், இப்போ MODI பிரதமரான போது சொன்ன மாதிரி 60 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியினுடைய அவலமான நிலைக்கு தான் இந்த இது உதாரணங்கிறாரு. ஏன்னா இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து தான், சட்டத்தை கொண்டு வந்து தான் நம்ம கிராமப்புற மக்களுக்கு காப்பாத்துற நிலைமை இருக்கா அப்படின்றதே ஆபத்து. ஒருவேளை இந்த 12 வருஷத்துல ஒரு நல்ல ஆட்சி கொடுத்து கிராமப்புறங்கள்லாம் டெவலப் ஆயிருக்கு, 6000 ரூபாய் நிலத்துக்கு கொடுக்குறாரு, இப்படி நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுக்குறேன், வேலை வாய்ப்பே பெருகி இருக்கு, கிராமப்புற பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கு. ஸோ இப்போ இது கொஞ்சம் குறைக்கிறாருன்னு வச்சுப்போமே.
இல்லைங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து அது பொருளாதாரத்தை பார்க்க முடியாது. நீங்கள் ஒரு 12 ஆண்டுகளில் வந்து அப்படிப்பட்ட பெருமாற்றமெல்லாம் உங்களுக்கு வருவதற்கு வந்து வாய்ப்பே குறைவு. அது இவ்வளோ பெரிய தேசம், 140 கோடி மக்கள், அதில் வந்து உங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட அவர் MODIயோட அந்த எக்ஸாக்ட் வேர்ட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். The distaste for a rights based framework was made clear by Prime Minister Modi in Parliament in 2015, 2015, when he referred to the NREGA as a living memorial to Congress failures. அதாவது இந்த திட்டத்தின் மீது பிரதமர் நரேந்திர MODI அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே எத்தகையதொரு ஆர்வமும் இல்லை, அவர் இதை வெறுக்கிறார் என்பதற்கு 2015 நாடாளுமன்றத்தில் பிரதமர் பேசும்பொழுது living memorial to Congress failures, அதாவது காங்கிரஸுடைய தோல்விகளுக்கு வாழும் நினைவு சின்னம். அதாவது இவ்வளவு நாள் 160 ஆண்டுகள் கழித்தும் இப்படிப்பட்ட ஒரு 1,40,000 கோடிக்கு நீங்கள் வந்து ஒரு வறுமை ஒழிப்பு திட்டத்தை போடுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன செஞ்சீங்க 60 ஆண்டுகளில் உங்களுடைய பெருந்தோல்வியின் அடையாளம்னாரு அவர். ஆரம்பத்துலேருந்தே இதில் MODIக்கு விருப்பம் கிடையாது.
இப்ப நான் சரி பண்ணிட்டேன் நிலைமைங்கிறதுனால நிறுத்துறாரோ என்னவோ, இல்ல அதுக்கு மாத்துறாரோ என்னவோ.
இல்லை இப்போ இல்லை இது அது அது அதுதான் அது அங்கே தான் வந்து சிக்கலே வருது. 10 வருஷம் ஓடி போச்சு உங்களுக்கு வந்து. அந்த 10 வருஷத்தில் வந்து கொரோனா காலத்தில் அந்த ஸ்கீமோட பலன் என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஆனால் அந்த ஸ்கீமை வந்து அப்படியே வச்சுக்கிட்டே கில் பண்ணலான்னு பார்த்தாங்க, அது முடியல. ஏன்னா மாநிலங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக ஆரம்பித்தாங்க.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறீங்கன்னா ஒரு சட்டத்தை நீ அமல்படுத்தாமல் இருந்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் சட்டத்தை அமல்படுத்தினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கஷ்டம் வருது. அப்படி தான் வெஸ்ட் பெங்காலில் போனாங்க. அப்போ அந்த சட்டத்தையே மாற்றுறது தான் ஒரே வழி. அதனால தான் இப்போ மாற்றுறாங்க. புரியுதுங்களா?
நீ இப்ப இனிமேட்டு எப்படி கோர்ட்டுக்கு போவ?
இனிமேல் போக முடியாது. ஏன்னா it is a law. Supreme கோர்ட்டோட வேலை சட்டத்தை இயற்றுறது கிடையாது. இயற்றப்பட்ட சட்டங்கள்
அமல்படுத்துறது வேலையை.
அமல்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதை பார்ப்பது மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டோட வேலை. ஸோ நன்கு திட்டமிடப்பட்ட படுகொலை இது. இது வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வறுமை ஒழிஞ்சிடுச்சுன்றதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சம். ஏன்னா சமீபத்தில் இந்தியாவோட புள்ளி விவரங்கள் வந்து சர்வதேச தரத்துக்கு இணையாக இல்லை என்று IMFஓட லேட்டஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது. வீடியோவில் கூட பெருசாக வந்திருந்தது. அதை வைத்து பார்க்கும்பொழுது MODI கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய தவறுகளில் ஒன்று டேட்டாவை கில் பண்ணது. It's a no data alliance. ப. சிதம்பரம் சொல்கிற மாதிரி எங்கேயுமே டேட்டாவே இல்லை. டேட்டா இல்லாமல் அதை கில் பண்ணிடுறது இஷ்டம் போல் நடந்துட்டு இருக்காங்க. மேற்கத்தில் நீ டேட்டா இருந்தால் தானே நீ பேசுவ.
டேட்டா இருந்தா தானே நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க.
இப்போ முழு அளவிலான முதலாளித்துவ நாடுகளில் கூட இந்த பாவம் இந்த அட்டூழியம் நடந்தது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்காலேயோ அல்லது ஐரோப்பா நாடுகளையோ முழு அளவிலான கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரீஸில் கூட இந்த பாவத்தெல்லாம் அவங்க பண்ணுறது கிடையாது. அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தானே சர்வதேச நிதியம் வந்து உங்களுக்கு IMF வந்து உன் டேட்டாவே வந்து சப்ஸ்டாண்டர்ட்னு ஏன் சொல்கிறோம்? அப்போ இது வந்து ஒரு பனானா ரிப்பப்ளிக்கா, ஒரு அப்பட்டமான ஒரு சர்வாதிகார நாடாக தான் மாறிட்டு இருக்கு ஜனநாயகத்தின் பேரால். என்னைக்கு டேட்டாவை கில் பண்ணுறீங்களோ, என்னைக்கு புள்ளி விவரங்களை நீங்கள் வந்து சிதைக்கிறீங்களோ, அன்னைக்கே உங்கள் பொருளாதாரம் வந்து படுகொழிக்கு போகுது, சவக்குழிக்கு போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா டேட்டா கில் ஆகும்போது, புள்ளி விவரங்கள் வந்து சிதைக்கப்படும் போது உங்களுக்கு முடிவுகள் வந்து அரசுகள் வந்து தங்களை விருப்பப்பட்ட மாதிரி மாற்றிக்கலாம். அப்போ இஷ்டம் போல் வளர்ச்சி இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லிக்கலாம். புரியுதுங்களா? ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல். உங்களுக்கு 1,40,000 கோடின்னும் போது பெரிய அமௌண்ட். ஒன் ஜிடிபியில் ஜஸ்ட் 1%. PM care ஃபண்டுக்கு எவ்வளோ பணம் வந்துட்டு போச்சு, எலக்ட்ரல் பாண்டில் எவ்வளோ வந்துட்டு போச்சு, இன்னும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. உங்களோட சிஏஜி ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தாலே எத்தனை விதமான முறைகேடுகள் நடந்திருக்குன்னு தெரியுது. ஒரு கிலோமீட்டர் போடுறதுக்கு 100 கோடிலாம் செலவு பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஸோ அதை வைத்து பார்க்கும்பொழுது பணம் இல்லைன்றதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. இந்த ஸ்கீம் வந்து வலதுசாரி பொருளாதார நிபுணர்களுக்கு ஒத்து வராத ஸ்கீமு. ரெண்டாவது வந்து அறுவடை காலத்தில் ஆளுங்க கிடைக்கலன்றதெல்லாம் கதை. நீ மார்க்கெட் ரேட்டை கூட வரப்போகிறான், நீ தானே சொல்கிற மார்க்கெட் ஒரு இண்டிகோ ஃபிளிப்
இல்ல இதுக்கு போய் சும்மா இருக்கிறாங்க, வேலைக்கு விட்டா வரமாட்டாங்கன்னு,
வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்கன்னா அதெல்லாம் வந்து பம்மாத்து. அதாவது வந்து நீ கொடுக்க வேண்டிய ரேட்டை கொடுத்தா வரப்போகிறான், கூலி கம்மியா.
கூலி கம்மியா வரமாட்டாங்க,
இப்போ நீ வந்து அதில் பாருங்க, பண்ணை அடிமைத்தனத்தை மறுபடியும் கொண்டு வர ஃபியூடல் செட்டப்பை மறுபடியும் ஊக்குவிக்கிற மாதிரி அறுவடை காலங்களில் நடவு காலங்களில் இந்த திட்டம் அமல்படுத்தப்படாதுன்னு சொல்கிறான்.
போயே ஆகணும், நீ
அப்படி போயே ஆகணும். போயே ஆகணும் போது அவன் கொடுக்குற கூலிக்கு தான் நீ போகணும்.
10 ரூபா கம்மியா கூட கொடுப்பாங்க.
அதாவது இது வெறுமனே ஊதியத்தை மட்டும் கொடுக்கலங்க, மனித உழைப்புக்கான கண்ணியத்தை கொடுத்தது.
உங்களை யாரும் அசிங்கப்படுத்தி வேலை செய்யணும்னு சொல்றேன்.
அசிங்கப்படுத்தி வேலை செய்யக்கூடாதுன்னு உனக்கான ஊதியத்தை மட்டும் கொடுக்கல. ரெண்டாவது அது பிச்சை போடல.
உனக்கான கண்ணியத்தை அது கொடுத்தது.
நீ என்ன எனக்கு வேலை கொடுக்க மாட்டேன்றதுக்கு நான் இந்த வேலைக்கு போயிடுவேன்னு.
ஏன் நான் கேட்குறேன், இந்த திட்டத்தை MODI கவர்மெண்ட் இப்போ ஸ்கிராப் பண்ணப்ப 2 நாளைக்கு முன்னால் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற பல பொருளாதார நிபுணர்கள்ங்க, உதாரணத்துக்கு டாக்டர் ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ்னு அமெரிக்காவோட மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பொருளாதார நிபுணர்கள், நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர், நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் தொடர்ச்சியாக கட்டுரைகளை எழுதக்கூடியவர் டாக்டர் ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ். அவர் உள்ளிட்ட ஒரு 10-12 பொருளாதார நிபுணர்கள் கையெழுத்திட்டு பிரதமர் MODI க்கு அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்தில் தயவு செய்து இந்த திட்டத்தை கைவிட்டு விடாதீர்கள்னு கேட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே முதலாளித்துவ பொருளாதார கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவர்கள் சோசியலிச பொருளாதார கொள்கைக்கு எதிரானவர்கள். அவர்கள் கம்யூனிச பொருளாதார கொள்கையை ஆதரிப்பவர்கள் அல்ல.
ஒரு முதலாளித்துவ பொருளாதார
அவர்கள் முதலாளித்துவ பொருளாதார கொள்கையை ஆதரிக்கக்கூடிய, சந்தை பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள்.
மேற்கத்திய நாட்டை சேர்ந்த,
மேற்கத்திய நாட்டை சார்ந்த நோபல் பரிசு பெற்ற டாக்டர் ஜோசப் ஸ்டிக்லிட்ஸ் போன்ற ஆகச்சிறந்த பொருளாதார நிபுணர்கள், அவர்கள் சந்தை பொருளாதாரத்தை, முதலாளித்துவ பொருளாதாரத்தை, சந்தை பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவர்கள் கம்யூனிஸ்டுகள் அல்ல, அவர்கள் சோசியலிஸ்டுகளும் அல்ல. அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த திட்டத்தை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள், இது இந்தியா மாதிரியான ஒரு மிகப்பெரிய நாட்டில் இது ஒரு ஷாக் அப்சர்வராக இருக்குது, லட்சக்கணக்கானோரின் பட்டினி சாவுகளை இது தடுக்கிறது, தயவு செய்து இதை கைவிட்டு விடாதீர்கள் அவங்க கேட்கறாங்க. அவன் ஏன் கேட்கறான்? அவனுக்கு அந்த நேர்மை இருக்குல்ல.
ஏன்னா அதுல பிரச்சனை பெருசாயிடக்கூடாது, ஷாக் அப்சர்வர்.
அவன் அதை தான் நான் சொல்றேன். இது ஒரு இந்தியா வந்து ஒரு முதலாளித்துவ பொருளாதார கொள்கையையும் தழுவல இன்னைக்கு. அதுல கூட சில நேர்மை நியாய தர்மங்கள் உண்டு, அதுவும் இல்லை. இது குரோனி கேபிட்டலிசம், தனக்கு தேவையான 4 பேரை வளர்த்து விடுறதுக்காக செய்யற வேலைகள் இது. ஆகவே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை, அப்புறம் வந்து கடைசியாக அந்த பெயர் மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம், அதுவும் ஒரு காந்தி பெயரை இருட்டடிப்பு செய்யணுன்ற உறுதி பூண்டு இருக்கக்கூடிய MODI அரசு எப்படியாவது ரூபா நோட்டு ஒன்றில் தான் காந்தி இருப்பார், மற்றெல்லாம் இருக்க மாட்டார்.
சார், இது வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் இது காந்தி தேசம்னே பேசுறாங்கல்ல, அப்ப எப்படி காந்தி பேரை எடுக்க முடியும்?
கொஞ்ச நாள் அதையும் மாற்றிடுவான், எழுதி வச்சுக்கோங்க. அதாங்க அதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்கங்க. ஏங்க, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ன நாத்துராம் கோட்சேவை பாராட்டுற புகழ்ற அவங்க எம்பிஸ் எல்லாம் அந்த கட்சியில் வச்சுருக்காங்க. அவனுக்கு மாலை போட்டு நாத்துராம் கோட்சேக்கு மாலை போடுறவர்கள்லாம் அந்த கட்சியில் எம்பிக்களாக இருக்காங்க, தலைவர்களாக இருக்காங்க, மந்திரிகளாக இருக்காங்க. அவங்க தான் இந்தியா வாழ்கிறாங்க. காந்தி பேரை அந்த கடைசியாக அந்த காந்தி பேர் எடுக்குது. ஆனால் இந்த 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 பிரச்சனையில் அது கடைசியாக தான் பேசப்படும். நீ வெறும் பேரை மட்டுமே வச்சு சண்டை போட்டினா அது ஒரு அர்த்தமும் கிடையாது. அந்த உள்ளடக்கத்தை சிதைச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் பெயர் மாற்றமும் ஒரு முக்கியமானது, ஆனால் அது கடைசியாக பேசப்பட வேண்டியது.
அது அடையாளம், இது பசி.
அது ஆமாம் ஆமாம், கடைசியாக அதை பேசப்பட வேண்டியது. அது அதுவும் இஷ்யூ தான், பட் கடைசியாக பேசப்பட வேண்டியது. ரூபா நோட்டில் மட்டும் காந்தி படம் இருக்கும், கொஞ்ச நாள் அதையும் எடுத்துருவாங்க, எழுதி வச்சுக்கோங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு.
கிராமப்புற மக்களினுடைய இடம்பெயர்வை இது இன்னும் அதிகப்படுத்திடும். ஏற்கனவே பீகார் மாதிரியான ரூரல் ஏரியாஸ்ல இருந்து நகரத்துக்கு நோக்கி வர்ற மக்களோட எண்ணிக்கை அதிகம். இப்ப இந்த திட்டமும் இல்லை, இந்த வேலை வாய்ப்பு இல்லைன்னா இங்க நான் அடிமையா இருக்கிறதுக்கு நகரத்துல ஏதோ ஒரு கூலி வேலை செஞ்சுக்கிறேன்ட்டு.
ஆமாங்க, இது வந்து ரொம்ப மோசமான ஒரு முயற்சிங்க. MODI அரசாங்கத்தோட பாவங்களில் ஒரு மிகப்பெரிய பாவம் 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து கட்டியது. இது படுகொலை. ஸ்டாலின் சொன்ன மாதிரி இது வந்து இது மிகப்பெரிய ஒரு பாவம். இது மாநிலங்களுக்கு வந்து இது வந்து மாநிலங்களுக்கு மிகப்பெரிய சுமையை ஏற்படுத்துது.
மாநிலங்கள் அவங்களுடைய தவறுகளால் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க, இலவசங்களாலையும் ஊழலாலையும், அது வேற. பட் ஸ்டில் மாநில அரசுகளுக்கு தூக்கி நீங்கள் வந்து அதீதமான இப்போ 4000 கோடி நாங்கள் செலவு பண்ணுவோம்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எங்கேருந்து செலவு பண்ணுவாங்க? உங்ககிட்ட எங்கே ஃபண்ட்ஸ் இருக்குது? ஆகவே வரும் நாட்களில் வந்து அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியாவோட பொருளாதாரத்தில், குறிப்பாக இந்தியாவோட கிராமங்களை, கிராம பொருளாதாரத்தில், இந்தியாவோட கிராமப்புற வளர்ச்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை இந்த திட்டம் ஏற்படுத்த, இந்த முடிவு ஏற்படுத்த போகிறது.
அண்ட் எப்படி சார் இதை நிறைவேற்றுறாங்க? ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்ட் கூட்டணி தான். சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோ
மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லைங்க, அல்லங்க, அது நல்ல பாயிண்ட்டுங்க. அது வந்து MODI 1.0ல் 2.0ல் செய்யாத எதையுமே அவர் இப்போ செய்யலை, அப்போ செஞ்சது எதையும் இப்போ செய்யாமலும் இல்லை. டே 1லேருந்து இது மைனாரிட்டி கவர்மெண்ட் இல்லைன்ற அந்த துணியில் அவர் செயல்பட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கார். நீங்கள் ரிசல்ட் வந்து பதவி ஏற்றுக்கிறதுக்கு 10 நாள் இருந்தப்போ ஒரு நாள் கூட அவர் இங்கே சென்னை இந்தியாவில் தங்கலை, அவர் பாட்டு ஃபாரினில் பறந்துட்டு இருந்தார். அதாவது டு ஷோ ஆஃப், வேறு எல்லாம் நார்மலாக இருக்குது. வேற ஒருத்தனா தான் உள்ளே இருந்திருப்பான். 32 சீட்டை துண்டு விழுது, 240 தான், 272 இருக்கணும். ரிசல்ட் வந்து அடுத்த நாளே போயிட்டார். 6 நாள் 7 நாள் வெளியூரில் இருக்கார். அது என்னன்னா டு ஷோ. இப்போ நான் வந்து அதெல்லாம் இல்லை, 282 1.0ல் இருந்தப்பையும் 303 2.0ல் இருந்தப்பையும் எவ்வளோ பவர்ஃபுல்லாக அதுதான் இப்பயும். ஒரு சின்ன சலனம் கூட இந்த கவர்மெண்ட்ல இல்லை.
இல்ல, இது சந்திரபாபுவுக்கும் பிரச்சனை, நிதிஷ்குமாருக்கும் பிரச்சனை இல்லை, அவங்கவுங்க மாநிலத்துல
ஏன் நிதிஷ்குமார் கம்ப்ளீட்லி கொலாப்ஸுங்க, அவர் காலடியில் விழுந்துட்டார். சந்திரபாபு நாயுடு இவங்க எதிர்த்துக்கிட்டு நிற்க முடியாது, ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சார்ந்திருக்காங்க. ஆந்திராவோட நிதி நிலைமை வந்து படுபாதாளத்தில் இருக்குது. அதனால் அவங்க 2 பேரும் சேர்ந்து 68 160 268 வருது. மற்றதெல்லாம் வந்து அவன் அவன் பிரச்சனையில் மாட்டியிருக்கான். இப்போ இவரை போய் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வந்து ஷிண்டே வந்து மொத்தமாக அங்கே கண்ட்ரோல் அங்கே இருக்குது. ஸோ அடுத்த நாள் பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அதனால் இது வந்து MODI 1.0 2.0க்கு சற்றும் சளைத்தது அல்ல 3.0. ஒரு மைனாரிட்டி, ஆக்சுவலாக இது மைனாரிட்டி கவர்மெண்ட்னு சொல்லக்கூடாது, அது தப்பு. மைனாரிட்டி கூட்டணி அரசு, ஏன்னா கூட்டணிக்கு மெஜாரிட்டி இருக்குது.
கூட்டணி அரசு. ஆமா,
இப்போ பிஜேபி மட்டுமே ஆண்டு மற்றவங்களாம் வெளியிலேருந்து சப்போர்ட் பண்ணால் அது மைனாரிட்டி இல்லை.
இல்ல
இது வந்து it's a coalition government.
S, ஏன்னா மாநிலங்களுக்கு
பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இல்லாமல் அவங்களால அவங்க விரும்புறது எல்லாத்தையும் சாதிக்க முடியுதுன்னா வெல் அது என்னன்னா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த 3-4 கட்சிகளோட பலவீனம் தான் காரணம்.
தங்களுக்கு சுமைனாலும் பரவாயில்ல.
ஆமாம், வேறு வழி இல்லை அவங்களுக்கு. இப்போ நிதிஷ்குமார் கொலாப்ஸுங்க, கம்ப்ளீட் கொலாப்ஸ். அந்த 12 எம்பிஸ் வந்து அவங்க நிதிஷ் என்னெல்லாம் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியும். காலில் ஓடுறாரு, ஹிஜாபை கைட்டிட்டு பார்க்குறாரு. நிதிஷோட மனநிலையை வந்து நார்மலாக இல்லைன்னு அங்கே பீகாரில் என்டையர் பீகாரே பேசுது. அது ஹிஜாபை தூக்கி பார்க்கும்போது பிஜேபி மந்திரி கையை பிடிச்சி இழுக்கிறாரு, அதை பற்றி கவலையே இல்லை. MODI காலில் விழுறாரு, இவரோட வயசில் சின்ன. அந்த 12 எம்பிஸ் கம்ப்ளீட்லி அவங்க பிஜேபி கம்ப்ளீட் ஈக்குவலாக இருக்காங்க. சந்திரபாபு நாயுடோட 16 எம்பிஸும் அவங்க வேறு வழி இல்லை, அவங்க தேர் அண்டர் சீஜ், அவங்க பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க. அவங்க மாநிலம் ஒரு நாள் அவங்க ஒரு நாள் ஆந்திராவால் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லைன்னா நிர்வாகத்தை நடத்த முடியாது. மாதம் மாதம் அவங்க கடனில் ஓடிட்டு இருக்கு.
ஸோ இந்த சிக்கலில் போய் எந்த கட்சிகள், மாநில கட்சிகள் மாட்டியிருக்குது, ஆதரிக்கிற கட்சிகள் மாட்டியிருக்காங்க.
ஈவன் பாஜகலே ஒரு எதிர்ப்புணர்வு, ஒரு குரலெல்லாம்.
அது இரும்பு கட்டுப்பாட்டில் MODI எடுத்துட்டார். ஸோ இது 240 மைனாரிட்டின்றதெல்லாம் தப்பான வார்த்தை. It is as good as Modi 1.0 and 2.0.
So என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிருவாங்க.
அது அவங்க அஜெண்டாவை அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. நல்லா கவனிங்க, MODI 1.0லையும் 2.0லையும் இந்த ஃபிளாக்ஷிப் ஸ்கீமை தொட முடியல. அப்போ மெஜாரிட்டி தனியாக பிஜேபிக்கு இருந்தது.
இருந்துமே தொட முடியல.
ஆனால் தனியாக பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாமல் அதை தொட முடியுது. தேசிய அரசியலோட டைனமிக்ஸே மாறி இருக்குது உங்களுக்கு இன்னைக்கு. இதுக்கு மத்தியில தான் எதிர்கட்சிகள் செயல்பட வேண்டியிருக்குது.
ஒருவேளை சார் இந்த கட்சிகளுடைய அந்த மாநிலங்கள்லையும் ஃபியூடல்ஸோட மைண்ட் செட் இவங்களுக்கும்
இல்லை, இது வந்து ஓவரால் சினாரியோ. அது தனிப்பட்ட முறையில் இவனுக்கு ஃபியூடல் செட்டப், அவனுக்கு ஃபியூடல் செட்டப், இவனுக்கு நிலப்பிரபுத்துவ மனப்பான்மை, அவனுக்கு நிலப்பிரபு, அது கிடையாது. இது பெருமுதலாளிகள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பொருளாதார கொள்கைகள். அந்த பொருளாதார கொள்கைகள் ஒரு முழு அளவிலான முதலாளித்துவ பொருளாதார கொள்கையாக இருந்தால் கூட இது நடக்காது. அங்கே கூட சில நியாய தர்மங்கள் இருக்கும், ஜாமாஜி.
ஜனநாயகம் இருக்கும்.
இப்போ சிங்கப்பூரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுத்துறையும் இருக்கும், தனியார் துறையும் இருக்கும். ஆனால் தனியார் துறையை அவன் அளவு பண்ணும்போது பொதுத்துறையை சிதைக்கிறதுக்கு கூட மாட்டான். இங்கே என்ன பண்ணுவான், ஏர்டெல்லும் ஜியோவும் சிக்னல் எடுக்கிறதுக்கு பிஎஸ்என்எல்ல கொளுத்தி விட்டுருவான்.
பிஎஸ்என்எல் டவரை யூஸ் பண்ணி பார்க்க
ஏன்னா பிஎஸ்என்எல் டவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம் அதை பண்ணுவான். அங்கெல்லாம் வந்து சிங்கப்பூரில் தூக்கில் போட்டுருவான் அவனை, இதை நீ செஞ்சினா. தனியார் துறைக்கு போதிய வாய்ப்புகள் வசதி செய்து தரப்படும். ஆனால் பொதுத்துறையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணுறதுக்கும் அதை சூறையாடுறதுக்கும் அலோவ் பண்ண மாட்டான். இங்கே அதுதான் நடக்குது. அது குரோனி கேபிட்டலிசம். உனக்கு வேண்டியவனை மட்டும் வளர்த்து விடுறது, அவனை சார்ந்து உன்னை சார்ந்து இருக்கவனை வளர்த்து விடுறதுன்றது. அதனால தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த பொருளாதார நிபுணர்கள், சந்தை பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், கம்யூனிச பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏன் 100 நாள் வேலை திட்டத்தை வந்து நீடிக்கணும்னு சொல்றாங்க?
சாக் அப்சர்வரா இருக்கு.
அவங்க பார்த்தாலே தெரியுதுங்க. அவன் சொல்றாங்க, நீ மற்றவன் சொல்றதுலாம் கேட்க வேணாம்.
இப்ப இது புரியுது சார். இப்ப இது கொலாப்ஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்?
கொலாப்ஸ் ஆச்சுன்னா உங்க தலையெழுத்து, அதை அனுபவிங்க, அவ்வளோதான். உங்கள் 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 காலகட்டத்தில் அதை நீங்கள் பார்க்கணும்னு இருந்ததுன்னா அனுபவிங்க, அவ்வளோதான்.
ஓகே, நன்றி சார். உங்களுடைய பணிவாளர்களுக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.